தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற அந்த தலைப்பில் தேவ ஊழியர்களுக்கு சிறு சிறு வீடியோக்களாக சத்தியங்களை சொல்லி கொண்டு வருகிறேன். இந்த நாளிலே கள்ளத்தீர்க்கதரிசி என்றால் யார் என்ற சிறு தலைப்பை உங்களுக்கு சொல்ல போகிறேன். நல்ல நோட்டில் கள்ள நோட்டு இருப்பது போல, நல்ல தண்ணியில் உப்பு தண்ணி இருப்பது போல, நல்ல மனிதர்களில் கெட்ட மனிதர்கள் இருப்பது போல, தீர்க்கதரிசிகளில் கள்ள தீர்க்கதரிசியும் உண்டு என்ற காரியத்தை தேவ ஊழியர்கள் கிறிஸ்தவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன என்று இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை பற்றி சீசர்கள் கேட்கும்போது, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லி நாலாம் வசனத்தில் மத்தேயு இருபத்தி நாலு நாலில் முத காரியமாக சொல்கிறார். ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்துன்னு சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள் என்று அங்கே எழுதியிருக்கு. அதில் பதினோராம் வசனத்தில் கள்ளத்தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள் என்று ஒரு அடையாளம் சொன்னார். அதுலேயே அந்த கள்ளத்தீர்க்கதரிசியை பற்றி சொல்லும்போது அதில் இருபத்தி மூணாம் வசனத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். இதோ கிறிஸ்து இந்த அங்கே இருக்கார், இதோ வனாந்தரத்தில் வந்து விட்டார், இதோ அங்கே அறை வீட்டுக்குள் இருக்கிறார் என்று எவனாயிலும் சொன்னால் நம்பாதீங்க, போகாதீங்க, இதோ முன்னதாக உங்களுக்கு அறிவிச்சிருக்கேன் என்று இருபத்தஞ்சில் சொல்கிறார். எவ்வளவோ அடையாளங்களை சொல்லிட்டார், எவ்வளவோ ஆதாரங்களை சொல்லிட்டார். இன்றைய கிறிஸ்தவர்கள் ஊழியர்கள் அந்த ஆதார அடையாளப்படி இன்றைக்கு யார் சொல்கிறாங்க, யார் அதை செய்கிறாங்க என்பதை நிதானிக்கணும். நிதானித்தா கண்டுபிடிச்சிடலாம். இப்போ கள்ள நோட்டை லேசாக கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அதை கொஞ்சம் ஆய்வு பண்ணி அதை கொஞ்சம் செக் பண்ணோம்னா தான் அதை கண்டுபிடிக்க முடியும்.
அதுபோல் கள்ளத்திற்கதரிசியை உடனே கண்டுபிடிக்க முடியாது. அவன் இயேசுவை பேசுவான், இயேசுவை பாடுவான், இயேசுவை புகழ்வான், இயேசுவுக்காக உயிரை விட்ட மாதிரி பேசுவான், இயேசுவை நேரடியாக தரிசித்ததை சொல்லுவான். அவனை வந்து நம்ம லேசில் கண்டுபிடிக்க முடியாது. கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி அவன் இயேசுவை சொல்லிக்கிட்டே அவன் வேலையை காட்டிக்கிட்டு இருப்பான். அது நம்ம பெரும்பாலான மக்களுக்கு தெரியாது, பாமர மக்களுக்கு. அதை கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ உதாரணமாக மத்தேயு இருபத்தி நாலு அதிகாரத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்லாம் கிறிஸ்தவங்க தான். அந்த உலகத்தில் அநேகர் இருக்காங்க. அதில் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு தேவ ஊழியர்கள், தேவ மனுஷர்கள், தே ப மணவாட்டி சாணத்தில் உள்ளவங்க, விவரம் புரிஞ்சவங்க, அவங்க தான் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. அவங்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக, அவங்களையும் ஏமாற்றக்கூடிய அளவில் அடையாளங்கள் அற்புதங்கள் செய்வாங்க. இதோ முன்னதாக அறிவிச்சிருக்கேன்னு சொல்கிறாரு. அடையாளங்கள் அற்புதங்கள் பார்க்கும்போது உடனே நம்பிடுறாங்கல்ல. சாத்தானும் அந்த அடையாளம் செய்வான், பிசாசும் அந்த அடையாளம் செய்வான் என்ற புரிதல் வந்து இவங்களுக்கு பொதுவாக இருக்க மாட்டாங்குது. எகிப்து தேசத்தில் மோசே செய்த அந்த அற்புத அடையாளங்களை மந்திரவாதிகளும் செய்தாங்கன்ட்டு அதை பொதுவாக புரியுறதில்லை. அதனால் அற்புத அடையாளங்களை கேட்குறவங்கள வேசி விபச்சார சந்ததியார் அடையாளத்தை கேட்குறாங்கன்னு இயேசு சொன்னார். அடையாளத்தை கண்டு கேட்டு விசுவாசிக்கிறது சரியான விசுவாசம் அல்ல, காணாமல் விசுவாசிக்கிறதே பாக்கியவான்னு சொல்கிறாரு. கிறிஸ்தவர்களாகிய நாம் இன்று தரிசித்தல்ல விசுவாசித்து நடக்கிறோம்னு இருக்கு. தரிசித்து நடப்பது ஒரு விசுவாசம் அல்ல. தரிசியாமல், அதாவது பார்க்காம நம்புவது தான் சரியான விசுவாசம். அப்படி பார்க்காம நம்புறதுக்கு பேர் தான் ரட்சிக்கப்பட்டவன்னு அர்த்தம். இங்கே ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் எட்டு ஒம்போதில் அவரை தரிசியாமலிருந்து விசுவாசிக்கிறீங்க, அவரை காணாமலிருந்தும் நீங்கள் நம்புறீங்க, அன்பு கூறுறீங்க, உங்கள் விசுவாசத்தின் பலனாகி ஆத்துமா ரட்சிப்பை அடைகிறீர்கள் அந்த ஒம்போதாம் வசனத்தில் இருக்குது. அப்போ நம்ம பார்க்காவிட்டாலும் அன்பு கூர்ந்து வசன அடிப்படையில் நம்ம படித்து நம்பி அதை வந்து விசுவாசிக்கும் போது ஆத்துமா ரட்சிப்பு அடைகிறோம். அவங்க தான் ரட்சிக்கப்பட்டவங்கன்னு அந்த அர்த்தத்துக்கு வருது. இயேசு உயிர்த்தெழுறது நம்ம பார்க்கல, உயிர்த்தெழுந்தாருன்னு விசுவாசிக்கும் போது தேவன் அவரை எழுப்பிறாருன்னு நம்பும்போது அதுவே ரட்சிப்பாக மாறுதுன்னு ரட்சிக்கப்பட்டதுக்கு அடையாளம்னு சொல்லி ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒம்போதாம் வசனம் பத்தாம் வசனத்தில் போட்டிருக்கு. தேவன் அவரை மரித்தோர்ந்து எழுப்பினாருன்னு நீ இருதயத்தில் விசுவாசித்தா நீ ரட்சிக்கப்படுவாயின்னே இருக்குது. ஆகவே விசுவாசம் என்பது, நம்பிக்கை என்பது அந்த வகையில் தான் இருக்கணுமே தவிர அடையாள அற்புதங்களை பார்த்து நம்பக்கூடாது. நீங்கள் எத்தனையோ குரலி வித்த பே பேசுகிற இயேசுவின் பேரால் தள்ளி விடுறது, ஜனங்களை உருளை வைக்கிறது, கண்ட கண்ட இடமெல்லாம் பெண்களுக்கு கையை வச்சு ஜெபிக்கிறது, சீடி கொடுத்து ஆட வைக்கிறது, வாந்தி எடுக்க வைக்கிறது, சிரிக்க வைக்கிறது, இப்படி ஏகப்பட்ட ஆள்க வந்து எழுப்பி இன்றைக்கி ஜனங்க அதுக்கு பின்னாடி கூட்டம் போய் வஞ்சிச்சுக்கிட்டு இருக்காங்க, வஞ்சிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அன்னைக்கே இயேசு சொன்னார், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்காருங்க. இயேசு கிறிஸ்துவை விட ஒரு பெரிய தீர்க்கதரிசி உலகத்தில் இருக்காங்களா? லூக்கா ஏழு பதினாறில் மகா தீர்க்கதரிசியானவர் நமக்குள்ளே எழும்ப பண்ணினார் என்று ஜனங்க சொன்னாங்க. லூக்கா இருபத்தி நாலு பத்தொம்போதில் அவருடைய சீடர்கள் சொல்கிறாங்க, இயேசு உயிர்த்தெழுந்து அவங்களோட பேசிட்டு போகிறார் எம்மா ஒரு சீடர்களுக்கு. அவங்க பேசிகிட்டே போ இயேசுக்கிட்டே சொல்லிட்டு போகிறாங்க, ஜனங்களிலும் செய்கைகளையும் வாக்கிலும் செய்கைகளையும் வல்லமையான தீர்க்கதரிசியாக இருந்தார், அவர் செத்துட்டார், இதோட மூணு நாள் ஆகுதுன்னு சொல்லி இவர்கிட்டயே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, உயிர் தெழுந்தது தெரியாமல் சீடர்கள். அப்போ சீடர்களும் சரி பொதுமக்களும் சரி இயேசு கிறிஸ்துவ ஒரு வல்லமையான தீர்க்கதரிசி என்று நினைக்கிற அளவில் தான் இயேசு ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக இருந்தார். அவர் தான் நமக்கு கோல் மாடல், முன்மாதிரி. அவர் சொன்ன வசனங்கள்லாம் இன்றைக்கி நிறைவேறிக்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரம் வருஷம் ஆனாலும் அவர் சொன்ன வார்த்தைகள் நிறைவேறிக்கிட்டு இருக்குது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவர் வார்த்தைகள் ஒளி என் வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லைன்னு மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தஞ்சில் அதுக்காகத்தான் சொன்னார். அந்த வார்த்தைகள் இன்றைக்கி நிறைவேறிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் தீர்க்க தரிசனம். இயேசு சொன்னதுனால அவர் ஒரு தீர்க்கதரிசி, மகா தீர்க்கதரிசி, பெரிய தீர்க்கதரிசி. இன்றைக்குள்ள தீர்க்கதரிசிகள் அந்த ஒரிஜினல் தீர்க்கதரிசியாகிய இயேசுகிட்ட இருந்து காப்பி அடித்து ஜெராக்ஸ் எடுத்து இன்றைக்கி அதையே ஃபாலோ பண்ணாங்கன்னா இவங்களும் தீர்க்கதரிசிகள் என பன்மையில் அழைக்கப்படுவாங்க. அப்போஸ்தலர் தீர்க்கதரிசியுடைய அஸ்திபாரத்தின் மேல் நம்ம கட்டப்பட்டிருக்கிறோம், அதுக்கு மூலக்கல் இயேசு கிறிஸ்து தான் சொல்லி எபேசியர் ரெண்டு இருபதில் இருக்குது. அதனால் இயேசு கிறிஸ்து தான் கோல் மாடல், அவர் தான் முன்மாதிரி, அவர் தான் ஒரிஜினல், அவர் தான் மூலக்கல். போடப்பட்ட அஸ்திபாரமாகிய அவரை இயேசு கிறிஸ்துவே அல்லாமல் வேறு அஸ்திபாரத்தை போட எவனாலும் கூடாது என்று ஒன்று கொரிந்தியர் மூணு பதினொன்றில் இருக்குது. அதனால் அவர் ஒருவர் தான் நமக்கு மாதிரியானவர். ஆகவே அந்த தீர்க்கதரிசி அவர் சொன்ன வார்த்தைகள் இன்றைக்கி நிறைவேறிக்கிட்டு இருக்கு. இதையே மக்களுக்கு இன்றைக்கி சொல்ல ஆரம்பிச்சிட்டான்னா ஒரு ஊழியக்காரன் தீர்க்க தரிசன வரம் உள்ளவன் என்பதை புரிஞ்சுக்கலாம். இன்னொரு ஒரு அடையாளத்தை அப்போஸ்தலர்கள் சொன்னாங்க. ரோமர் பன்னெண்டு ப ஆறில் ரோமர் பன்னெண்டு ஆறில் நம்மில் தீர்க்க தரிசனம் வரம் உள்ளவன், வரத்தை பெற்றவன் விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றதாக சொல்ல கடவான் அப்படின்னு போட்டு. நம்மில்னா கிறிஸ்தவங்களுக்குள்ள பழைய ஏற்பாடு தீர்க்க தரிசனம் சொல்கிறது அது வேற, புதிய ஏற்பாடு தீர்க்க தரிசனம் கிறிஸ்தவ தீர்க்கதரிசின்னு என்ன பண்ணுறான், பழைய ஏற்பாடு வந்து யூதர்களுடைய இஸ்ரவேல் ஜனங்களுடைய தீர்க்கதரிசி அப்படின்னு என்ன பண்ணுறாங்க. இஸ்ரவேலின் போதகர் அப்படின்னு சொல்லி இயேசு நிக்கோதேமா சொன்னார்ல யோவான் மூணு பத்தில், நியாயப்பிரமாண போதகர், இஸ்ரவேலின் போதகர், இஸ்ரவேலின் தீர்க்கதரிசி. அப்படி பழைய ஏற்பாடு வந்து அப்படி ஒதுக்கப்படுது. புதிய ஏற்பாட்டில் தீர்க்கதரிசின்னு எடுத்துக்கிட்டால் அது அப்போஸ்தல ஊழியத்துக்கு பிறகு நியமிக்கப்பட்ட கிறிஸ்தவ தீர்க்கதரிசி. அந்த கிறிஸ்தவ தீர்க்கதரிசின்னா கிறிஸ்து சொல்கிற வார்த்தையின்படியே சொல்கிற தீர்க்கதரிசி, அதையே அந்த அடிச்சுவடுகளையே பின்பற்றுகிற தீர்க்கதரிசி, அதையே சொல்லுகிற தீர்க்கதரிசி, அந்த அர்த்தம்தான். அப்படி ஒருத்தன் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருந்தான்னா அவன் ஒரு தீர்க்க தரிசன, புதிய ஏற்பாடு தீர்க்க தரிசன, கிறிஸ்தவ தீர்க்க தரிசன என்ற வகையில் நம்ம நம்பலாம். இன்றைக்கி அதுவே புரியாமல் இருக்குது. பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் வித்தியாசம் தெரியல. அந்த தீர்க்க தரிசனம் வேறு, இந்த தீர்க்க தரிசனம் வேறு, அந்த தீர்க்கதரிசி வேறு, இந்த தீர்க்கதரிசி வேறு, கிறிஸ்தவன் வேறு, யூதர்கள் வேறு, இஸ்ரவேலர்கள் வேறு, நியாயப்பிரமாணம் வேறு, இயேசு கிறிஸ்து அப்போஸ்தல ஊழியம் வேறு. இந்த வேறுபாடை சொல்கிறதுக்கே ஆள் இல்லையே. ஆகவே தீர்க்க தரிசனத்தை க நல்ல தீர்க்கதரிசியை கண்டுபிடிக்கிறதுக்கு அடையாளம் நம்மில் தீர்க்க தரிசனம் வரம் உள்ளவன். ஒம்பது வரங்கள் இருக்கு இல்லையா, சபைக்கு பக்தி விருத்திக்கு தர்றாரு இல்லையா, அந்த ஒம்பது வரங்களில் தீர்க்க தரிசன வரம் இருக்கு இல்லையா, அது சபையை பக்தி விருத்தி உண்டாக்குது. அந்த வரத்தை பெற்றவன் விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றதாக சொல்ல கடவான். அந்த வார்த்தை தெளிவாக போட்டு, பழைய ஏற்பாடு நியாய பிரமாணம், புதிய ஏற்பாடு விசுவாச பிரமாணம். இந்த விசுவாசத்தை தொடங்குறவர் முடிக்கிறவர் இயேசு தான் என்று எபிரேயர் பன்னெண்டு ஒன்றில் இருக்குது. இவரே தொடங்குறாரு, இவரே முடிக்கிறார். பிரமாணம்னா சட்டம். அதனால் விசுவாச சட்டம் இயேசு தொடங்குறாரு, இயேசு முடிக்கிறார். இந்த அடிப்படையில் ஒருத்தன் தீர்க்க தரிசனம் சொன்னான்னா, தீர்க்க தரிசனம்னா தீர்க்க தரிசனம் சொல்கிறது என்ற வார்த்தையே அந்த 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 வேடே வசனம்ன்ற அர்த்தம்தான். தீர்க்க தரிசனம், தீர்க்கன்னா கரெக்டாக பார்க்குறது, தரிசனம்னா பார்த்து கரெக்டாக பார்த்து சொல்கிற காரியம்தான். எதை பார்த்து? கரெக்டாக இயேசுவை பார்த்து, கரெக்டாக இயேசு சொன்ன வசனத்தை பார்த்து, கரெக்டாக ஆதி அப்போஸ்தலருடைய அந்த அஸ்திபாரத்தை பார்த்து, அதான் பார்த்து தீர்க்கமாக பார்த்து சொல்கிறது தான் தீர்க்க தரிசனம். தரிசனம்னா பார்க்குறது, நேரடியாக ஆவிக்குரிய வகையில் வசனத்தை சரியாக பார்த்து சொல்கிறதுன்னு அர்த்தம். இன்னும் உங்களுக்கு இன்னொரு விளக்கம் கொடுக்குறேன். வந்து ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரத்தில் நாங்கள் கட்டு கதைகளை பின்பற்றி வரலை. பதினாறில் பேதுரு சொல்கிறான், கட்டு கதைகளை பின்பற்றுவர்களாக இல்லை, நேரடியாக அவருடைய வசனத்தை வார்த்தையை நேரடியாக கண்ணார கண்டவர்களாகவே அந்த ஜீவ வார்த்தையை தொட்டு அந்த வார்த்தையை நாங்கள் அறிவிக்கிறோம்னு பேதுரு சொல்லிட்டு அதில் பத்தொம்போதாம் வசனத்தில் இருளுள்ள ஸ்தலத்திலே பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அந்த வசனத்தை கவனித்திருக்கிறது நல்லது. அதான் தீர்க்க தரிசனம்னு அதில் இருக்குது. தீர்க்க தரிசனம் ஒரு காலம் மனுஷனுடைய சித்தத்தினாலே உண்டாகலை, பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினாங்க அப்படின்னு அந்த தீர்க்க தரிசனத்தை பற்றி அந்த இருபத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் நீங்கள் பத்தொம்போதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த தீர்க்க தரிசன வார்த்தை பற்றி தான் போட்டு. அதிலேயே நீங்கள் ரெண்டாம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா கள்ள தீர்க்கதரிசிகளை பற்றி போட்டிருக்கு. அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பியிருக்காங்க, அவங்கள நம்பிடாதீங்க, அவங்க பண ஆசையில் ஜனங்களை ஏமாற்றுவாங்க, அவங்க கெட்ட நடக்கையில் அநேகர் பெண் விட்டுருவாங்க, கள்ள போதகர்கள் ஜனங்களுக்குள்ளே இருந்தாங்க, கள்ள தீர்க்கதரிசிகள் இருந்தாங்கன்னு அதை அதையே ரெண்டாக பிரித்து சொல்கிற விதத்தையும் நீங்கள் கவனிங்க. அதனால் இயேசு நியமித்த அந்த ஃபவுண்டேஷனில் அவர் சொன்ன வசனத்தை கரெக்டாக கூட்டாமல் குறைக்காமல் சொல்கிறதுக்கு பேர் தான் தீர்க்க தரிசனம். அது சொல்கிறவனுக்கு பேர் தீர்க்கதரிசி. இப்போ போஸ்ட் இருக்குது, அதை கொடுக்குறவங்க போஸ்ட் மேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? போஸ்ட் மேன்னா போஸ்ட் வேறு, மேன் மனுஷன் வேறு, போஸ்ட் மேன்னு சொல்கிறோம். அதுபோல் தீர்க்க தரிசனம் சொல்கிறது வேறு, அதை கொடுக்குற கரெக்டாக சொன்னான்னா அவன் தரிசி, தீர்க்க தரிசி எனப்படுவான். அந்த அர்த்தம் தான் புதிய ஏற்பாட்டில். அப்படித்தான் வந்து சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசியாகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் சுவிசேஷகராகவும் நே ஏற்படுத்தினார்னு, பக்தி விருத்திக்கு ஏற்படுத்தினார்னு எபேசியர் ரெண்டா நாலாம் அதிகாரத்தில் பன்னெண்டு பதிமூணில் உள்ளது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால் தேவ பிள்ளைகளே, கள்ள தீர்க்க தரிசனம் சொல்கிறது, கள்ள தீர்க்கதரிசி என்பது இந்த வேதத்துக்கு பொருந்தாமல், இயேசு சொல்லாத, ஆப் ஆதி அப்போஸ்தலர் கடைபிடிக்காத, விசுவாச பிரமாணம் இல்லாமல் அவன் நாவில் உள்ளபடி வழங்கி அவன் இஷ்டத்துக்கு சொல்லி இப்போ கர்த்தர் பேசுகிறார், இந்த இப்போ பேசிக்கிட்டு இருந்தார், இந்த இப்போ தான் வந்து நான் நினச்சேன் பேசினார், இருபது கோடிக்கு இடம் வாங்குறதுக்கு கர்த்தர் பேசியிருக்காரு, வந்து நீங்கள் எல்லாம் பணம் கொடுங்க, எல்லாம் செக்கை கொடுங்க, இருபது கோடிக்கு வா இடம் வாங்க சொல்லி சொல்லிட்டாரு, இப்போ தான் ஏன் சொன்னார், எனக்கும் சொன்னார், ரெண்டு பேர் கூடி பேசிக்கிட்டு முட்டு கொடுத்து பேசுகிறான். அப்படி சொல்லுவாரா ஆண்டவர்? இருபது கோடி இப்போ அது கடைசி காலம் உலகம் அழிய போகுது, இருபது கோடி வாங்கி கட்டடம் கட்டுறான்னு நான் சொல்லுவார்?
அப்போ அது வேறொரு இயேசு, அது வேறொரு ஆவியில் அவன் சொல்கிறான் என்பதை புரிஞ்சுக்கிறதுக்கு சக்தி இல்லை. இன்றைக்கி உள்ள முழுவதும் அந்த கள்ள தீர்க்க தரிசனத்தில் கள்ள ஆவியில் பிசாசின ஊழியக்காரனாக தான் இருக்கானே தவிர ஒரிஜினல் ஊழியக்காரன் எவனும் இருக்கிறது அறுதல் இருக்காங்க, அறுதலாக இருக்காங்க. அதனால் தேவ பிள்ளைகளே வஞ்சிக்கப்படாதீங்க, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்காருங்க. அதனால் அவன் இஷ்டத்துக்கு போகாமல் அப்படி போனால் அது கள்ள தீர்க்க தரிசனம் எண்ணி நல்ல தீர்க்க தரிசனம் வேத வசனம்தான். இங்கே வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டு ஏழில் இதோ சீக்கிரமாக வர்றேன், இந்த தீர்க்க தரிசன வசனப்படி கை கொள்கிறவன் பாக்கியவான். அதுலேயே நீங்கள் பதினொன்று பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், இதோ சீக்கிரம் வருகிறேன். இந்த புஸ்தத்துள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கை கொள்கிறவன் பாக்கியவான். அந்த கடைசியில் நீங்கள் பதினெட்டில் பார்த்தீங்கன்னா, இந்த தீர்க்க தரிசன வசனத்தோட ஒன்றையும் கூட்டாத, கூட்டுனா அவன் வந்து அக்னி கடலுக்கு தள்ளப்படுவான், தீர்ப்பிடப்படுவான். ஒன்றையும் கூட்டாத, ஒன்றும் குறைக்காத. இதில் உள்ளபடியே அப்படியே சொல்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரம் வர்றேன்னு சொல்கிறாரு. கடைசியில் அந்த ஆமேன்னு முடியுது இல்லையா? அதோட தீர்க்க தரிசனம் இயேசு சொன்ன அந்த வசனங்கள் அதோட ஆமேன்னு முடியுது. அதுக்கு மேலே ஒரு தீர்க்க தரிசனத்தை ஒருத்தன் சொல்லக்கூடாது. அதுக்கும் மிஞ்சி இப்போ தான் பேசினார், கரண்ட்லேருந்து இப்போ நேற்று பேசிட்டு போனார்னா அது கள்ள தீர்க்கதரிசி. இயேசு சொல்லாத, அப்போஸ்தலர்கள் சொல்லாத, புதிய ஏற்பாட்டில் இல்லாத ஒன்றை இப்போ கரண்டில் பேசிக்கிட்டு இருக்காருன்னா முழுவதும் அது வேறொரு இயேசு, வேறொரு தீர்க்க தரிசனம். இவன் சொல்கிறவன் கள்ள தீர்க்கதரிசி என்பதை தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி உள்ள பெரிய ஆள்கள் முழுவதும் கள்ள தீர்க்கதரிசியாக தான் இருக்கான். அது அவனுக்கே தெரியல. அவனும் வஞ்சிக்கப்பட்டு தான் பிசாசு ஊழியக்காரனாக தான் இருக்கான், அவனுக்கே தெரியல. அது யதார்த்தமாக சில காரியம் நடக்குது, அது கர்த்தர் செய்ததாக அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு மட்டும் இல்லை, முஸ்லீம்களுக்கு நடக்குது, இந்துக்களுக்கு நடக்குது, எத்தனையோ மதங்கள் கடவுளே இல்லைன்னு சொல்கிறவனும் நல்லா இருக்கான், யதார்த்தமாக நடக்குது, குழந்தை பிறக்குது, வீடு கட்டுறான், வாசலுக்கு தான் நினச்சது நடக்குது, அவன் எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் அவன் சாமி செஞ்சதாக அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான், சொல்லிக்கிட்டு இருக்கான். அது மாதிரி இவனும் இயேசு கிட்ட செஞ்ச நம்ம நினச்ச மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குன்னு இவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். இயேசு கிறிஸ்து உண்மையிலேயே தீர்க்க தரிசனத்தில் ஆவியாக இருக்கார், வசனம்தான், வார்த்தை தானே. இப்போ இயேசுவிற்கு சரியான பேரே வார்த்தை தானே. தேவனுடைய வார்த்தை என்பதை சரியாக இயேசுவுக்கு எடுத்துக்கிட்டால் அவருடைய பெயர் வந்து தேவனுடைய வார்த்தை தான்.
வெளிப்படுத்தல் பத்தொம்போது பதிமூணில் பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாத ஒரு நாமம் அவருக்கு இருந்தது. அது தேவனுடைய வார்த்தை என்பதே என்பதே அதுதான் அப்படின்னு இருக்குது. அதனால் அந்த வார்த்தை கூட்டாமல் குறைக்காமல் அப்படியே ஒருத்தன் பேசுனா அத்தருக்கு தரிசனம். நீதிமொழிகள் முப்பது ஆறில் போட்டிருக்கு. அவருடைய வார்த்தையோட ஒன்றையும் கூட்டாலா கூட்டாத, கூட்டினால் அவர் உன்னை கடிந்து கொள்வார், நீ பொய்யனாவாயின்று. இப்போ கூட்டி குறைச்சி தான் நிறைய பேசுகிறாங்கல்ல. அஞ்சு அப்பன்னு சொல்கிறது ஐயாயிரம் ரூபாயின்னு சொல்கிறான், ரெண்டு மீன் வந்து ரெண்டு லட்சம் ரூபான்னு சொல்கிறான். எவ்வளவோ பண ஆசையில் வாங்கிறதுக்கு வேத வசனத்தை எவ்வளோ புரட்டுறாங்க, வசனத்தை எவ்வளவு மாற்றி பேசுகிறான். காசுக்குன்னா காசு கேட்டுப்போ, இருபது கோடி எனக்கு இந்த பட்டணம் கட்டடம் கட்ட வேண்டியது இருக்குது, உங்களால் முடிஞ்சது கொடுங்க வைங்கன்னு காசை கேளு. கர்த்தர் சொன்னாருன்னு என்கிட்ட சொல்லியிருக்காருன்னு ரெண்டு பேர் ரெண்டு பேர் சொல்கிறாங்க. ஜனங்க என்ன நினைப்பாங்க? ஒரு பெரிய ஊழியக்காரன் இவன் சொல்கிறது உண்மையாக தான் போட்டிருக்கு. அவங்களுக்கு அந்த பகுத்தறிவு இல்லாதனால, வேதத்தையும் புரியாதனால இவங்க சொல்கிறத அப்படியே நம்புகிறாங்க. பாவம், இருபது கோடிக்கு இடம் வாங்க சொல்லிட்டாராம் கர்த்தர். இதான அவர் வேலை. பண ஐஸ்வர்யவான்களே உங்களுக்கு ஐயோன்னு சொன்னவர், மனசுகுமாரனுக்கு தலைசாக்கி இடமில்லைன்னு சொன்னவர், பணத்தை முக்கியமாக நினச்சவனை மதிகேடனே முட்டா பையனேன்னு சொன்னவர், பொருளாசை குறித்து எச்சரிக்கையாக இருங்க, ஒருவனுக்கு திரளான ஆஸ்தி இருந்து அது அவனுக்கு ஜீவன் அல்ல என்று சொன்னவர், மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினா அவனுக்கு லாபம் என்ன என்று ஆத்மாவை குறித்து முக்கியப்படுத்தி சொன்னவர், பரலோகத்தில் பொக்கிஷங்களை சேர்த்து வைங்கன்னு சொன்னவர், இப்படி மாற்றி பேசுவாரா? இதை பகுத்தறிகிறதுக்கு நாதி இல்லை, சொல்கிறதுக்கும் நாதி இல்லை. அதனால் இன்றைக்கு உள்ள ஆள்க முழுவதும் அந்த பதினஞ்சாம் பதினாறாம் நூற்றாண்டுக்கு பிறகு ஸ்தாபனங்களில் வந்த ஸ்தாபனங்களும் சரி, தலைவர்களும் சரி, ரெவரண்டுகளும் சரி, போப்புகளும் சரி, பிஷப்புகளும் சரி, இன்றைக்கு உள்ள பெந்தேகோசக்காரன் முழுவதும் சரி, எல்லாம் அரைகுறையாக தான் இருக்கான், அரை நிலைமையில் தான், அரை மெண்டலாக தான் இருக்கான் தவிர முழு சத்தியத்தை யாரும் சொல்லலை. முழு சத்தியத்தை சொன்னது ஆதி அப்போஸ்தலர்கள். முதலாம் நூற்றாண்டில் இயேசுவும் அவருடைய அப்போஸ்தலர்களும் அவங்க தான். அதை அப்படியே கூட்டாமல் குறைக்காமல் அப்படியே அந்த இதை மாற்றாமல் இன்றைக்கி ஒன்று ரெண்டு சொல்லிக்கிட்டு இருந்தான்னா அவன் ஒரு நல்ல தீர்க்கதரிசி, நல்ல ஊழியக்காரன், ஒரு நல்ல அப்போஸ்தலன், ஒரு நல்ல தேவ மனுஷன் அப்படி எடுத்துக்கலாம். கே தேடி கண்டுபிடிங்க. அந்த மாதிரி சொல்கிறவன் இருக்கானான்னு தேடி கண்டுபிடிங்க. வெளுத்ததெல்லாம் பால் இல்லை, மின்னுவதெல்லாம் பொண்ணு இல்லை, எல்லாத்தையும் நம்பிடாதீங்க. அதனால் கள்ள தீர்க்கதரிசி என்பது வசனத்தை விட்டு விலகி அவன் இஷ்டத்துக்கு சொல்லி மெயின் காரியம் பொருளாசை, மெயின் கரை க க கடைசியில் இவ்வளோ ரூபா கட்டுங்கன்னு சொல்லிடுவான். இவ்வளோ ரூபா கடைசியில் இப்போ ஒரு பொதுவாக ஒரு அரசியல்வாதி ரொம்ப முக்கியமாக முதலி பேசினாலும் கூட கடைசியில் இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறான்ல, அதுதான் அவன் கருப்பொருள். அதுக்கு இவ்வளவு பேசுகிறான். அந்த மாதிரி நீங்கள் அரசியல்வாதி மாதிரி நீங்கள் கள்ள தீர்க்கதரிசியை கண்டுபிடிக்கணும்னா இத்தனையும் சொல்லிவிட்டு கடைசியில் பணம் கொடுன்னு சொல்லுவான். இவ்வளோ ரூபா கொடுன்னு சொல்லுவான், இவ்வளோ காசு கொட்டு கட்டு, இவ்வளோ இதுவா. கடைசியில் இவன் தரிசனம்னு சொல்லி இதை நிறைவேற்றுறதுக்கு உங்களை பயன்படுத்துவான் கடவுள் பேரால். ஞானம் உள்ளவன் விளங்கட்டும், புத்தி உள்ளவன் புரிஞ்சுக்க. கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாருங்க. அவங்க ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ பட்சிக்கிற ஓநாய்கள் என்று மத்தேயு ஏழு பதினஞ்சில் இயேசு சொன்ன அந்த எச்சரிப்பை கேட்டு அநேகர் என்னை நோக்கி அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் கர்த்தாவே கர்த்தாவே உமது நாமத்தினாலே பிசாசி விரட்டணும், தீர்க்க தரிசனம் சொன்னோம், இந்த மாதிரிலாம் சொ ஒரு காலம் உங்களை அறியவில்லைன்னு சொல்கிறார். அக்கிரம செய்காரரை என்னை விட்டு அகன்று போங்கன்னு சொல்லிடுவார். அவங்கள சேர்ந்தவங்களும் அதே கதி தான். குருடனுக்கு குருடன் வழிகாட்டினா இருவரும் குழியில் விழுவாங்கன்னு சொல்லிட்டாரு. அதனால் தயவு செய்து இன்றைக்கி உள்ள நாதாரிகளை நம்பாமல், இன்றைக்குள்ள பிஷப்புகள் தோல் துருத்திக எந்த நாயையும் கள்ள தீர்க்கதரிசிகளை விட்டு விலகி இயேசு கிறிஸ்துவையும் அவரால் நியமிக்கப்பட்ட ஆதி அப்போஸ்தல அந்த உபதேசங்களையும் நிருபங்களையும் படித்து அதில் உள்ள தத்துவங்களை புரிஞ்சு அதில் நீங்கள் வழிகாட்டியா முன்மாதிரியாக கொள்ளுங்க. கர்த்தர் நம்மை காப்பாராக, பாதுகாப்பாராக. நன்றி, வணக்கம்.